இன்னைக்கு நம்ம ரிஷிமான் வாழ்க்கை வரலாறுல பார்க்கக்கூடிய ஏடு நவகாளிகள். நவகாளிகள் அம்பாளுடைய அவதார நோக்கம் என்ன, அவதார நோக்கத்தின் பொருள் என்ன, அந்த தன்னை ஆட்சி செய்யக்கூடிய மகான் யாரு, ஆனா அனுப்புன நோக்கத்தை நிறைவு செஞ்சாங்களா அம்பாள், அது சீர்பட திறம்பட செயல்பட்டு அந்த அவதார நோக்கத்தை முடிச்சாங்களா, அவங்களுடைய அவதார நோக்கம் எந்த லெவல்ல பண்டார சட்டத்தை தாக்கத்தை ஏற்படுத்தினது அப்படிங்கிற விவரம் தான் இன்னைக்கு தெளிவா பார்க்க போறோம். அப்ப நவகாளிகள் அம்பாள் வந்து 9 காளிகள், தன்னூற்று காளி அம்பாளினுடைய முழு தவ வலிமையிலிருந்து வெடிச்சு சிதறி அணுத்துகள் நிலையில இருந்து வெடிச்சு சிதறி ஒளி வடிவத்துல அவதாரத்துக்கு வந்த வேலையில இருக்கக்கூடிய நிலை தான் காளிகள்ங்கிற நிலையவும் ஒளி வடிவத்துல வெடிச்சு சிதறி அவதாரத்துக்கு வந்த நிலை தான் காளிகள் நிலைங்கிறத நான் முன்பு சொல்லியிருக்கிறேன். அப்ப தன்னூத்து காளியினுடைய முழு தவ வலிமை அணுத்துகளா வைத்திருந்த அந்த 9 அம்பாள்களும் ஒரு காலகட்டத்துல கால சூழ்நிலை ஏற்பட்டதன் காரணமாக வெடிச்சு சிதறி என்ன செய்யறாங்க, ஒளி வடிவத்துக்கு அவதாரத்துக்கு வர்றாங்க. யார் அவதாரத்துக்கு வந்த பிற்பாடு அவதாரத்துக்கு வர்றாங்களா, ஆதிபத்திரகாளி அம்பாள் அவதாரத்துக்கு வந்த பிற்பாடு தான் நவகாளிகள் அவதாரத்துக்கு வர்றாங்க. ஆதிபத்திரகாளி அம்பாள் தான் வந்து மாயையை கம்ப்ளீட்டா கனிம வளத்துக்குள்ள அடைச்சது. குருநாதர் மாய ஒரு பக்கம் இருக்கட்டும், அருள் வடிவம் ஒரு பக்கம் இருக்கட்டும், மாயை வடிவம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இரண்டும் இருந்தால்தான் ஒரு சமநிலையில இருக்கும் அப்படிங்கிறத கொண்டு வந்ததுனாலதான் பகல் இரவு வந்துச்சு, பாவ புண்ணியம் வந்துச்சு, நல்லது கெட்டது வந்துச்சு, நன்மை தீமைன்னு சொல்லி ஒரு இருநிலை உண்டு பண்ணி வச்சாங்க குருநாதர். அதுல எந்த ஒரு நிலைக்கு மட்டும் சிறப்பு பண்ற வகையில மறுநிலைக்கு வந்து அது ஆகாவளி நிலைன்னு சொல்லி ஒரு கோட்பாட்டு கொண்டு வந்து வச்சிருந்தாங்க. அப்ப அந்த மாயைங்கிற மறைபொருள், மாயைங்கிறது வந்து உங்க தெய்வீகத்தை மறைபொருளாவே வச்சிருக்கட்டும், அந்த மாயையை தாண்டி அவனுக்கு தெம்பும் திராணி இருந்ததுன்னா தெய்வீகத்துல அவ்வளோதோட அந்த தெளிவு பெற்று இருந்தான்னா அதை தாண்டி அவன் வந்தான்னு சொன்னால் அவனுக்கு அந்த இடத்துல சிறப்பு பண்ணிடலாம்னு வச்சிருந்த வேலையில தான் மாயை கம்ப்ளீட்டா என்ன செஞ்சது, தெய்வீகத்தை ஆட்கொள்ள பார்த்துச்சு. தெய்வீகத்தை ஆட்கொள்ள பார்த்ததனுடைய விளைவு ஆதிபத்திரகாளி அம்பாள் அவதாரத்துக்கு வர வேண்டியிருந்தது. அதுதான் அந்த வைகாசி குரு பூஜையிலே சொன்னாங்க. அவ ஆதிபத்திரகாளி அம்பாளும் அக்னி மகேஸ்வரி அம்பாளும் அவதாரத்துக்கு வந்த நாள் தான் அந்த வைகாசி குரு பூஜைங்கிறது. அந்த குரு பூஜை ஏற்றம் நான் போட்டிருப்பேன். அப்ப அப்படி வந்த நாள் தான் வைகாசி குரு பூஜையை இப்ப நம்ம பிள்ளைங்க கொண்டாடிட்டு இருக்கிறோம். அப்படி வந்த பிற்பாடு மாயைங்கிற இருள் நீக்கி அந்த மாயையை வந்து கம்ப்ளீட்டா கனிம வளங்களுக்குள்ள அடக்குனாங்க. பூவுக்குள்ளேயும் கனிம வளங்களுக்குள்ளேயும் உள்ள அடக்கி வீச்சிருந்தாங்க ஆதிபத்திரகாளி அம்பாள். நவகாளிகளும் முக்காலமும் உணர்ந்த 3 ரிஷிமகன்கள் சேர்ந்துதான் அந்த அமைப்பை வந்து நடைமுறைப்படுத்துறாங்க. முக்காலம் உணர்ந்த 3 ரிஷிமகன்கள்ட்ட தான் வந்து ஆதி அந்த ஏடு உண்டு. அப்போ அவனுடைய ஆதி அந்த அமைப்பை பார்த்து அவனுடைய பூர்வ ஜென்ம உள்வுண பயன் கணக்கு ஏத்தாப்புலதான் அவன் ஆனந்த கோயில் தலவாசல் படி தாண்டி உள்ள வர்றதுக்கு அமைப்பும் அருகதையும் இருக்குதா இல்லையாங்கிறத பார்க்க முடியும். அதை தாண்டி உள்ள வந்து தாத்தாவை பட்டாளியில நின்று கும்பிடுறதுக்கு ஒரு அமைப்பும் அருகதையும் வேண்டும்.
பிள்ளையார் பூஜை செஞ்சவனும் இயற்கையிலே தொண்டு செய்யணுங்கிற உள்ள உடையவனுக்கு அமைப்பு உடையவனுக்கு தான் பட்டாயில நின்று தாத்தா கும்பிடக்கூடிய அமைப்பு கொடுப்பாங்க. அப்ப அப்பேற்பட்ட பூக்கைலாயத்தை சுத்தி காவலுக்கு வீற்றிருக்கிற அம்சமா தான் யார் வீற்றிருப்பா? நவகாளிகள் வீற்றிருப்பாங்க. அதான் எப்படி சொல்றாங்க அடுத்து சாமி அதுல, அவதாரம் தோன்றுகின்ற காலத்தில் இருந்து அவதாரத்தை முடிவுக்கு வர வரைக்கும் கூடயே இருக்கிற அந்த அவதாரம் எப்ப தோன்றணுங்கிறத முடிவு பண்றது அவங்கதான். மானிட சட்டையா பல விக்கல் புடுங்கள்ல பல சோதனைக்கு உட்பட்டு வரக்கூடிய நிலையில அவனை வந்து அந்த சோதிப்பதும் சோதனைக்கு உட்படுத்தி அந்த நிலைக்கு கொண்டு வர்றதுக்கு காரணமே அந்த அவதாரங்கிறத உணரணும் அப்படிங்கறதுக்காண்டிதான். அந்த நிலையை போட்டு கட்டமைக்கிறது நவகாளிகள் தான். ஏன்னா கைலாயத்துக்கு வெளியே நிக்கிறாங்க. இப்ப கைலாயத்துக்கு உள்ள வரணும்னா இவங்க கேட் பாஸ் கொடுத்தா தான் உள்ளே வர முடியும். அப்புறம் ஆதிபத்திரகாளி அம்பாள் இந்த மாதிரி மாயையை வந்து கம்ப்ளீட்டா கனிம வளங்களுக்குள்ள தன்னுடைய தவலிமை மூலமா உள்ளடக்கினதுக்கு பிற்பாடு அவதாரத்துக்கு வந்தவங்க தான் யாரு? தன்னூற்றுக்காளி கூட்டுல இருந்து வெடிச்சு சிதறி ஒளி வடிவத்தில் அவதாரத்துக்கு வந்தவங்க தான் நவகாளிகள். அப்ப அவங்களுடைய அவதார நோக்கம் என்னது? மானிட மக்களுக்கு பண்டார சட்டம் கிடைக்கா வண்ணம் செய்பவளும் இவளேங்கிறாங்க. பண்டார சட்டம் கிடைக்காத வண்ணம் செய்யக்கூடிய அம்சம்தான் நவகாளிகளுடைய அம்சமேவும். கம்ப்ளீட்டா அந்த ஃபில்ட்ரேஷன் டெஸ்ட் வைக்கிறது. ஏன்னா எல்லா மக்களுமே பிறவாமைங்கிற நிலை அடைஞ்சிட முடியாதுல்ல. எல்லா மக்களுமே ஜீவசமாதிங்கிற ஒரு மகத்தான நிலை அடைஞ்சிட முடியாது. எல்லா மக்களுமே ரிஷிமகான் புள்ளைங்கிற ஒரு உன்னதமான சிறப்பு அடைஞ்சிட முடியாது. எவனுக்கு ஆதியில் ஆனந்த கோயிலோட தொடர்பு இருக்குதோ அவனுக்கு மட்டும்தான் இந்த சிறப்பு அப்படின்னு சொல்லி அந்த ஃபில்டர் டெஸ்ட் போட்டு இன்னை வரைக்கும் திறம்பட செயல்படுத்திட்டு வர்றவங்க தான் நவகாளிகள். அந்த அவதார நோக்கம் தெரிஞ்சு வந்தால்தான் அவன் தெய்வீகமும் மாபெரும் பொக்கிஷமான கைலாயமும் அடையிறான், பெறுறான். அந்த அவதார நோக்கத்தை முதல்ல எப்ப பெறுறான், முதல்ல எப்ப அடையிறான்? தன்னிலை உணர்ந்து ஒரு தன்னிலை உணர்ந்து தெய்வீகத்தில் ஒரு தெளிவு பெற்று தன்னிறைவு மனப்பான்மை அடையும் போதுதான். மானிட சட்டை வந்து தன்னிறைவு மனப்பான்மை மட்டும் எப்பவுமே அடையாது. நல்லா தெரிஞ்சுக்கணும். எத்தனை லட்சம் வச்சாலும் அடுத்து இன்னும் பல லட்சம் வைக்கலாமான்னு தான் கேட்கும். ஆனால் தன்னிறைவு மனப்பான்மை இதுலதான் வரும், சாப்பாட்டுல தான் வரும். அதனாலதான் தாத்தா வந்து பொண்ணுன்னதுக்கு அதிபதி. அப்படி இருக்கிறதுனால அந்த தன்னிறைவு மனப்பான்மை எல்லாத்துலயும் வளர்த்து கொண்டு இது நம்ம இருந்தா நல்லா இருக்குமேன்னு சொல்லி கற்பனை உலகத்திலே மிதந்து கொண்டிருக்கிறவன், இதெல்லாம் மானிட சட்டைக்கு உண்டான செயல்பாடு. அப்ப அது நமக்கு தேவை கிடையாது. அவனை விட நம்ம ஒரு படி மேல இருக்கோம், சீமான் புள்ளைங்கிற ஒரு படி மேல இருக்கோம். அவனை விட அருள் நிலையில ஒரு படி மேல இருக்கும். பிரசன்ட் ஒளிவு காட்சி ஏப்பம் கவின்னு சொல்லி அதுல ஒரு படி மேல இருக்கும். அவனை விட முக்காலம் உணர்ந்த ஒரு 3 ரிஷிமான்கள் நம்ம கூட இருக்கிறாங்க. 14 லோகத்து ரிஷிமான்கள் நம்ம இருக்கிறாங்க. அவன் பிறவிக்கு அந்த அம்சம், நம்ம பிறவாம அம்சம் அப்படிங்கிறத உணர்ந்து செயல்படணும். அவன் தனக்குள்ளே ஒரு தாழ்வு மனப்பான்மை உண்டு பண்ணி சலன சஞ்சலத்துக்கு உட்படக்கூடிய நிலைதான் மானிட சட்டை. அதிலிருந்து வேறுபட்டு தன்னிறைவு மனப்பான்மை வளர்த்து கொண்டு போகக்கூடிய நிலைதான் மகான் புள்ளி.
இப்போ மானிடனுக்கு ஒரு வருத்த வேதனை போட்டு கைலாயத்துல தெய்வீகத்தை பிடிக்கிறதுக்காகவும், அதே நேரத்துல ரிஷிமகான் பிள்ளைங்கிற ஒரு பரிசுத்த ஒரு ஆசீர்வாதம் பெறக்கூடிய நிலைக்கு அவனை தகுதி பெற போறதுக்கு உண்டான நிலைக்காகத்தான் அவனுக்கு அந்த வருத்த வேதனை போட்டு உள்ளே கூட்டு வர்றாங்க. ஒரு சலன சஞ்சலத்துக்கு அடிபணியை வச்சு அவன் திக்கு தெரியாத காட்டில தசை தெரியாம விட்ட மாதிரி என்ன செய்யறதுனே தெரியாம அவன் வந்து முதல்ல கணக்கு கேட்கிற மாதிரி ஆனந்த கோயில். ஏன்னா ஆனந்த கோயில்ல ஒரே நாள்ல வந்து கணக்கு கேட்டுட்டு போனவனும் இருக்கான், தலைமுறைக்கு தான் பிள்ளை துறவரமா கொடுத்துட்டு வெயிட்டு இருந்தவனும் இருக்கிறான். மகானுடைய முழு பொன்னூர்ல பெற்று. அப்ப எந்தெந்த பிள்ளைகளுக்கு எந்தெந்த நிலையை வழிவகுக்கணும், எவன் இந்த காலத்துலதான் இந்த பிள்ளைக்கு மானிட சட்டைங்கிற நிலை கலந்து என்ன செய்யணும், ரிஷிமான் பிள்ளைக்கு தகுதி பெற்று போகணுங்கிறத முடிவு செஞ்சு அந்த இடத்துல கேட் பாஸ் கொடுத்து உள்ள அனுப்புறதே யார் தான், நவகாளிகள் தான். அவங்க தான் சுத்தி பூக்கையிலத்தை சுத்தி விட்டுருக்காங்க. ஏன் அவங்க பூக்கையிலத்தை சுத்தி விட்டுருக்காங்கன்னு சொன்னால், பூக்கைலாயம் தான் இருப்பிடம், பொற்கைலாயம் சிறப்பிடம். அப்ப அந்த பூக்கைலாயத்தை சுத்தி வீட்டிருந்தால் தான் முதல்ல பூக்கைலாயத்துல அவனுக்கு இருப்பு கிடைச்சால்தான் அவன் பொற்கைலாயமே அடைய முடியும். பொற்கைலாயம்னா என்னங்கிறத தெரிய முடியும், அறிய முடியும். மறைபொருளான பொட்டல்ஞானி ரிஷிமானுடைய மகத்துவம் உணர முடியும். அப்ப அதனாலதான் அவங்க பூக்கைலாயத்தை சுத்தி நெஞ்சிருக்காங்க, வீட்டிற்க வச்சிருக்காங்க. அதான் என்ன சொல்றாங்க, அவதாரம் தோன்றுகின்ற காலத்திலும் அவதாரம் முடியும் வரைக்கும் காலங்களை குறிப்பிடுகின்ற ரிஷிமகான்கள் மூலமாகவும் அவதாரத்தின் நோக்கம் அறியா வண்ணம் ஏட்டினை எழுதி அவ்வேடுகளை ஓர் சிறப்பு செய்வதற்காக சிறு தவ வலிமையா வீட்டிருக்காங்க அப்படின்ட்டாங்க. அப்ப காலங்களை குறிப்பிடுகின்ற ரிஷிமான்கள் சொன்னா, அதான் நான் சொன்னது ஏற்கனவே சொன்ன மாதிரி முக்காலம் உணர்ந்த மூன்று ரிஷிமான்களை வச்சுக்கிட்டு அந்த அவதார நோக்கம் அறியா வண்ணமே மானிட மக்களை கொண்டு பல மக்களை கொண்டுட்டு போய் இயக்கக்கூடிய அம்சம்தான் மூல சக்தி, மூல இது நவகாளிகள் அம்சமே உண்டாங்க. ஏற்கனவே ஒரு குரு பூஜை கணக்கெல்லாம் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். அவதார நோக்கம் தெரியாம அவன் வீட்டில் இருந்தான்னு சொன்னால் அவன் வந்து என்னது மூச்சு விடக்கூடிய பிணம்னு சொல்லி ஆதிபத்திரகாளி அம்பால யாரோ சொன்னாங்க. அப்ப அந்த மூச்சு விடக்கூடிய பிணமாக, அதான் மூப்பாகி முன் விழுந்து முடமாயிடுறான் மானிடன் வந்து. அப்புறம் வந்து அவதார நோக்கம் தெரியாம செத்து போனான். எதுக்கு அவதாரத்துக்கு அனுப்பப்பட்டோம், அனுப்பியது நோக்கம் என்ன, ஆட்சி செய்யக்கூடிய மகான் யார், இந்த கேள்விகளுக்கெல்லாம் அவன் பதில் அறிகிறானா, பதில் கண்டுபிடிக்கிறானா, இதெல்லாம் பிரகாரம் வந்தான்னா அவன் ஆனந்த கோயில் கொடி ஒளி புள்ள, அப்பதான் அவன் தெய்வீகத்துக்கு உகந்த புள்ள, அப்பதான் அவன் ரிஷிமான் புள்ள, அப்பதான் அவன் தாத்தாவனுடைய முழு பொன்னூருள் வர்றதுக்கு உண்டான தகுதி பெற்ற புள்ள. இதெல்லாம் இல்லைன்னு சொன்னால் அவன் சாதாரண அற்ப மானிடன். அப்ப அற்ப மானிடனுக்கு கைலாயத்தில் இடம் கிடையாது. அப்படி இருக்கிற வகையில அப்ப அந்த பில்ட்ரேஷன் நிலையில தான் யார் இருக்கா, நவகாளிகள் இருக்காங்க. எதுக்காக இந்த ஒரு தகுதி நிலை சார்பு அம்பாள் போட்டு பாக்குறாங்கன்னு சொன்னா, எல்லாத்துக்குமே பிரசன்ட் ஒளிவு காட்சின்னு சொல்லி எல்லா அருள்நிலையும் கொடுத்துட முடியாது, பிறவாமைக்கு உண்டான வழியும் கொடுத்துட முடியாதுல்ல. ஏன்னா அதுக்குன்னு தகுதி பெற்றால்தான் அந்த சிறப்பு அடைய முடியும்.
அப்படி இருக்கிறனாலதான் அந்த ஒரு தகுதி நிலை சார்பை உள்ள அடக்கி இருக்கிறாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க, ஆதி அந்த ஏட்டிற்கு பின்பு ரிஷி மகான்கள் சட்டத்திற்கு வருவதற்கு வழி நடத்துபவளும் இவளே. ஆதி அந்த ஏடு என்ன இருந்தாலும் சரி, உள்வுணப்பயன் அமைப்பு என்ன இருந்தாலும் சரி, அது பிரகாரம் உள்வுணையிலேயே நமக்கு அமைப்பு முன்பு அவதாரத்திலேயே முன் அவதாரத்திலேயே கைலாயத்தை தொடரும் சொல்லி நமக்கு அங்க ஏடு விழுந்திருந்தால்தான் நம்ம கைலாயத்தினுடைய தலவாசல் படி தாண்டி வீச்சிருந்து பல தலைமுறைகளுக்கும் வீச்சிருந்து குருநாதர் தொண்டு செஞ்சு வீச்சிருக்க முடியும். அதான் ஆதி அந்த ஏட்டிலேயே அந்த அமைப்பு இருக்குங்கிறத இருக்குதாங்கிறத அந்த முக்காலம் உணர்ந்த மூன்று ரிஷிமான்களை வைத்து பார்த்து அதுக்கு பிற்பாடு வழி நடத்தி சிறப்பு செய்யறது யார் தான், அம்பாள் தான் அப்படிங்கிறாங்க. அதனால்தான் அவதாரத்தை முடிவு செய்பவளும் இவளே அப்படிங்கிறாங்க. அந்த ஆனந்த கோயிலுக்குள்ள அந்த பிள்ளை எப்ப உள்ள வரணுங்கிறது முடிவு பண்றது யாருதான், நவகாளிகள் தான். அதே நேரத்துல அந்த சிறப்பு அடைஞ்ச பிற்பாடு வந்தவன் எல்லாருமேவும் அந்த அருள்நிலையை உணர்ந்த பிற்பாடும் பல பிள்ளைகள் இன்னைக்கு நிலைச்சு நிக்க முடியல. அதே மாதிரியான ஒரு மாயை கழிவுணிஞ்சு மறுபடியும் மறு அவதாரத்துக்கு போற மாதிரி கோயிலை விட்டு வெளியே போயிடுறாங்க. அதே மாதிரி இவனுக்கு இத்தனை காலம்தான் அவனுக்கு இந்த சிறப்பு கைலாயத்தினுடைய சிறப்பு அனுபவிச்சிருக்கிறதுக்கு உண்டான கால சூழ்நிலை. அதுக்கு பிற்பாடு அவனுடைய குடும்ப சூழ்நிலையை கருதியோ இல்ல அவனுடைய சுய சூழ்நிலையை கருதியோ அவன் வெளியே போறதுக்குண்டான காரண சூழ்நிலையும் அமைச்சு அனுப்புறது யாருதான், அம்பாள் தான். ஏன்னா மறு அவதாரத்தில் மறுபடியும் வந்து சித்தாந்தத்தை பிடிக்கட்டும், அதுக்கு உண்டான புண்ணிய பயன் இன்னும் கிடைக்கல, இன்னும் கிடைக்கல அவனுக்கு, இந்த ட்ரிப்பை அவனால பிடிக்க முடியலங்கிற ஒரு சூழ்நிலையையும் கொண்டு வந்து அது பிரகாரம் இன்றைய வரைக்குமே அதை நடைமுறைப்படுத்தி கொண்டு போயிட்டு இருக்கிறது யார் தான், நவகாளிகள் அம்சம்தான். அப்ப ஒரு வருத்த வேதனை போட்டு எப்ப கோயிலுக்குள்ள கூட்டிட்டு வரணும் அப்படிங்கிற கேட் பாஸ் முடிவு பண்ணி அந்த இருப்பு நிலைய, ஆனா ஆனந்த கோயில்ல இருப்பு கொடுக்கறது, பிள்ளைங்களுக்கு இருப்பு கொடுக்கறது ரெட்டை ரிஷி மகான். அந்த ரெட்டை ரிஷிமான்ட்டே அந்த இருப்பு இடம் வச்சிருக்கிறது யார் தான், ராஜராஜேஸ்வரி அம்பாள் தான். அதனாலதான் அம்பாள் குரு பூஜையிலும் தாத்தா குரு பூஜையிலையும் அந்த பொண்ணு தாத்தா குரு பூஜையில பொண்ணு ஊஞ்சல் முடிச்ச பிற்பாடும் சரி, அம்பாள் குரு பூஜையில ராத்திரி கணக்கு இருப்பேடு, அது எத்தனை பிள்ளைங்க அட்டன் செய்யறோம், அந்த இருப்பேடு கணக்கு அட்டன் செய்ய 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 தான் கைலாயத்தில் இருப்பு பதிவு ஆக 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 தான் நமக்கு பெருஞ்சிறப்பேவும்.